கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அமைதி. லூக்கா ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக. இன்று மனிதன் அமைதியை தேடி எங்கெங்கோ அலைமோதி கொண்டிருக்கிறான். என் குடும்ப கடன் பாரம் எப்போது தீரும்? என் பிள்ளைகளுக்கு நல்ல திருமணவரன் கிடைக்காதா? வேலை வாய்ப்பு கிடைக்காதா? என் வியாதி பிரச்சனை எப்பொழுது மாறும்? பிரிந்த குடும்பம் எப்பொழுது ஒன்று சேரும் என்று பலவித கவலைகளால் நிம்மதியை நித்தம் நித்தம் தேடி அலைந்து கொண்டிருக்கிறான். இயேசு சொல்கிறார், நான் என் சமாதானத்தை உங்கள் குடும்பங்களில் ஆறு போல் பாய்ந்தோடச் செய்வேன் என்று. இயேசு உலகிற்கு வந்தது அந்த சமாதானத்தை உலகம் முழுவதும் கொடுக்கவே. இயேசு பிறக்கும்போது வானதூதர்கள் உன்னதத்தில் மகிமையும் மண்ணகத்தில் மாந்தர்க்கு அமைதியும் ஆகுக என்று பாடினார்கள். பலர் இயேசுவை தேடி வந்தபோது அவர் அவர்களை குணப்படுத்தி சமாதானமாய் போ என்று சொல்கிறார். இயேசு பாடுகள் பட்டு இறந்து உயிர்த்தெழுந்த போது அச்சத்தில் சீடர்கள் கதவுகளை தாளிட்டு கலக்கத்தில் என்ன நேருமோ என்று குழம்பியிருந்த போது இயேசு திடீரென்று உள்ளே தோன்றி உங்களுக்கு சமாதானம் என்று சொல்கிறார். இன்று அந்த சீடர்களைப் போல் நாமும் நம்முடைய இதய கதவுகளை பூட்டி வைத்து கொண்டு நடந்ததையும் நடப்பவற்றையும் நடக்கப் போவதை பற்றியும் பலவாறு சிந்தித்து கலக்கத்தில் துவளும் வேளையில் ஆண்டவர் சொல்லுவது உங்களுக்கு சமாதானம். இந்த சமாதானம் ஒருவருக்கு மட்டுமன்று, மாறாக உலகுக்கே உரித்தாக வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். என் நெஞ்சம் உம்மை அடையும் வரை இறைவா நிம்மதி இல்லை என்று புனித அகஸ்தினார் கூறுகிறார். இந்த உலக செல்வங்கள் நமக்கு அமைதியை தருவதில்லை. மாறாக உயிருள்ள தெய்வமாகிய ஆண்டவர் இயேசுவை நாம் இறுக பற்றி கொள்ளும் போதுதான் நாம் நிலையான நிரந்தரமான அமைதியை பெற்றுக்கொள்ள முடியும். அன்பு இறைவா, அமைதியை தேடி அகிலம் முழுவதும் அலையும் நாங்கள் அமைதியின் ஊற்றாய் உம்மை பற்றி கொள்ள எங்களுக்கு அருள் தாரும். ஆமேன். என் நெஞ்சம் உம்மை அடையும் வரை இறைவா அமைதி இல்லை.